மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். மாணவ செல்வங்களே, நான் காலை வகுப்புகளில் கற்பிக்கின்ற வினாக்களுக்கு நீங்கள் காணொளிகள் தயார் செய்து அனுப்பி கொண்டிருக்கின்றீர்கள். பல காணொளிகள் தகுதியற்றதாகவும் சில தான் தகுதியானதாகவும் இருக்கின்றன. ஆனால் எல்லா மாணவர்களும் முயற்சி செய்கின்றீர்கள், அது மிகவும் பாராட்டத்தக்கது. அப்போ எல்லா மாணவர்த்த ஆக்கங்களையும் நான் வெளியிட வேண்டும் என்ற ஆர்வத்தினால்தான் இந்த காணொலியை இப்போ உங்களுக்கு தயார் செய்து தருகின்றேன். இது இன்று காலை வகுப்பில் கற்பிக்கப்பட்ட ஒரு வினா. சிறிய வட்டத்தின் சுற்றளவின் இரு மடங்கு பெரிய வட்டத்தின் சுற்றளவு, நடுவட்டத்தின் சுற்றளவு இவை இரண்டுக்கும் இடைப்பட்டது. மூன்று பந்துகளும் இங்கே இந்த படத்தில் மூன்று பந்துகள் தந்திருக்கிறேன். பந்து மாதிரி மூடிகளை வைத்திருக்கிறேன். இதே மாதிரி தான் நீங்கள் காட்டணும். மூன்று பந்துகளும் ஒரே வேகத்தில் ஒரே திசையில் சுற்றுகின்றன. மீண்டும் மூன்று பந்துகளின் நேர்கோட்டில் நிற்பதற்குள் சிறிய வட்டப்பந்து குறைந்தபட்சம் எத்தனை சுற்றுகள் சுற்றி இருக்கும் என்பது கேள்வி. இப்போ நீங்கள் கேள்வியை வாசித்த பிறகு இதன் விளக்கத்தை சொல்லணும். அதாவது சிறிய வட்டத்தின் இரு மடங்கு பெரிய வட்டத்தின் சுற்றளவு, இவை இரண்டுக்கும் இடைப்பட்டது நடுவட்டத்தின் சுற்றளவு. இப்போ கேள்வி என்ன? சிறிய வட்டம் எத்தனை சுற்றி சுற்றி இருக்கும் மீண்டும் நேர்கோட்டிலே இந்த பந்துகள் வருவதற்கு, அதாவது நேர்கோட்டில் வருவதில் இதுக்குள்ள சிறிய வட்ட பந்து எத்தனை சுற்றி சுற்றி இருக்கும் என்பது கேள்வி. இப்போ முதலாவது சுற்றிலே, அதாவது சிறிய வட்டப்பந்து முதல் சுற்று சுற்றுகின்ற போது பாருங்கோ, இப்படி சுற்றுகின்ற போது நடுத்தர பந்து மூன்றில் இரண்டு பாகம் நகர்ந்து வந்திருக்கும், பெரிய வட்டப்பந்து நடுவிலே வந்திருக்கும். அப்போ இது நேர்கோடு அல்ல. அப்போ முதலாவதிலே நேர்கோடு இல்லை. அப்போ இரண்டாவது சுற்றை பார்ப்போம். இரண்டாவதிலே சிறிய வட்டப்பந்து திரும்ப சுற்றி இரண்டாவது சுற்றி இங்கே சுற்றி வருகின்ற போது பெரிய பந்து மேலே போயிருக்கும், நடுத்தர பந்து மூன்றில் ரெண்டு பாகம் நகர்ந்து இங்கே வந்திருக்கும். இப்பவும் நேர்கோட்டில் இல்லை. மூன்றாவது சுற்றை பார்ப்போம். சிறிய வட்டப்பந்து ஒரு சுற்றி சுற்றி அதே இடத்துக்கு வந்திருக்கும், பெரிய பந்து கீழே வந்திருக்கும், நடுத்தர பந்தும் அந்த நடு இடத்துக்கு மூன்றில் ரெண்டு பாகத்தை கடந்து வந்திருக்கும். இப்போ மூன்று நேர்கோட்டில் இருக்கின்றது. இங்கே முதலிருந்த நிலையிலேயே இருக்க வேண்டும் என்று கேட்கப்படவில்லை, குறைந்தபட்சம் என்று கேட்கப்பட்டபடியால் அதாவது மூன்று தடவைகள் சுற்ற வேண்டும் என்பதை நீங்கள் இவ்வாறு படமூலம் விளக்கமாக வழங்குகின்ற போது உங்களுக்கு வந்த வினா தெளிவாகும், இந்த காணொலிகளை பார்க்கிறவைக்கும் தெளிவாகும் என்பதை கருத்தில் கொள்ளுங்கோ. இந்த வகையிலே தயாரித்து வழங்குங்கோ. உங்களை நான் உற்சாகப்படுத்தி நல்வழிப்படுத்துவேன் என கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.